வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். போகர் தமிழ்நாட்டிலுள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாஷண முருகன் சிலையை செய்ததே மிகச் சுவையான தகவலாகும். அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஷ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாஷணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாஷணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையை தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாகும். பழனி முருகன் மீது அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ்களில் வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் எனத் தொடங்கும் திருப்புகழ். கஞ்சன் விடும் சகடாசுரன் படவென்று, கம்சன் ஏவிய சகடாசுரன் மாளும்படி அவனை வென்று, குருந்தினில் ஏறி மங்கையர் கண்கள் சிவந்திடவே கலந்த அரு முறையாலே கண்டு மகிழ்ந்து அழகாயிருந்து இசை கொண்டு, குருந்த மரத்தில் ஏறி கோபிகளுடன் லீலைகள் புரிந்து அவர்கள் வாழ்வியல் முறையில் மகிழ்ந்தும் இசை பாடியும் விளங்கிய நாளில் அன்பொடு கண்குளிரும் திருமால் மகிழ்ந்து அருள் மருகோனே. கண்ணனாக அவதரித்து மானுடர்களுடன் அன்பை பொழிந்த திருமால் மகிழும் மருகனே. குஞ்சர வஞ்சியும் மான்மடந்தையும் இன்பம் மிகுந்திடவே அணைந்தருள் குன்றென வந்தருள் நீபமுந்திய மணிமார்பா. ஐராவதம் என்னும் யானை வளர்த்த வஞ்சிக்கொடி தெய்வ யானையையும் மான்பெற்ற மகளாகிய வள்ளியையும் ஆட்கொண்டருளி கடப்பமாலை விளங்கும் அழகிய மார்பனே. கொந்தவிழும் தடமே நிரம்பிய பண்புதரும் திருவாவினன்குடி குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. பூங்கொத்துக்கள் மலரும் குளங்கள் நிரம்பிய அழகு விளங்கும் திரு ஆவினன்குடியில் உள்ள குன்றுகளில் எல்லா இடத்திலும் விளங்கி வீற்றருளும் பெருமாளே என்று போற்றும் பழனி திருப்புகழ். வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்களை வாதை கண்டவர் வங்கணமும் தெரியாமல் அன்புகள் பல பேசி மஞ்சமிருந்தனுராக விந்தைகள் தந்த கடம்பிகள் ஊரல் உண்டிடு மண்டைகள் கண்டிதமாய் மொழிந்திடும் பூரையாலே. சஞ்சலமும் தருமோகலண்டிகள் இன்சொல் புரிந்துருகாத தொண்டிகள் சங்கமம் என்பதையே புரிந்தவன் அயராதே. தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கொஞ்சி நடம்பயில் வேசை மொண்டைகள் தந்த சுகம் தனையே உகந்துடல் மேலிவேனோ. கஞ்சன் விடும் சகடாசுரன் படவென்று குருந்தினில் ஏறி மங்கையர் கண்கள் சிவந்திடவே கலந்தரு முறையாலே. கண்டு மகிழ்ந்தழகாயிருந்திசை கொண்டு விளங்கிய நாளில் அன்பொடு கண்குளிரும் திருமால் மகிழ்ந்தருள் மருகோனே.
குஞ்சர வஞ்சியும் ஆன்மடந்தையும் இன்ப மிகுந்திடவே அணைந்தருள் குன்றென வந்தருள் நீப முந்திய மணிமார்பா கொந்தவிழும் தடமே நிரம்பிய பண்பு தரும் திருவாவினன்குடி குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. கொந்தவிழும் தடமே நிரம்பிய பண்பு தரும் திருவாவினன்குடி குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. குன்றுகள் எங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே பெருமாளே.